எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மறையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் திருப்பாடல் நூறு அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம் எருசலேமே உன் கண்களை உயர்த்தி அரசரின் வல்லமையைப் பார் இதோ உன் தலைகளிலிருந்து உன்னை விடுவிக்க மீட்பர் வருகிறார் நானே பரிசுத்தர் என்றவரே நாமே கடவுள் என்றவரே உலகின் ஒளிநான் என்றவரே உலகின் உப்பு நீங்கள் என்றவரே ஆதியும் அந்தவரே ஸ்தோத்திரம் ஏ செய்ய திருப்பாடல் என்பது ஆண்டவரே உம் திராட்சை தோட்டத்தை வந்து பாரும் என்று சொல்லி அவரை அழைக்கின்றது திருவிழிப்பாட்டு நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் ஆண்டவராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லி அவரை கூப்பிடுகிறது ஆண்டவர் வரவேண்டும் என்று இஸ்ரேல் மக்கள் காத்திருந்தது போல நாமும் இந்த நாட்களில் இறைவனுடைய வருகைக்காக இறைவனுடைய பேர் பேரன்புக்காக இறைவனுடைய ஆசிரியருக்காக உடனிருப்புக்காக காத்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளில் இந்த திருப்பாடல் என்பதை இணைந்து வாசிக்க கேட்போம் இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும் யோசேப்பை மந்தை என நடத்தி செல்கின்றவரே கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும் இப்ராயின் பென்யமின் மனாசையின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தழச் செய்து எம்மை மீட்கவாரும் இறைவா எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்திரளும் எம்மை மீட்குமாறு உமது இன்முக ஒளியைக் காட்டியறளும் படைகளின் கடவுளாம் ஆண்டவரே மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர் கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர் கண்ணீரையே அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர் அண்டை நாட்டாருக்கு எங்களை சண்டை பொருள் எங்கள் எதிரிகள் எங்களை ஏளனம் செய்கின்றார்கள் படைகளின் கடவுளே முன்னைய நன்னிலைக்கு எங்களை குணர்ந்திரளும் எங்களை மீட்குமாறு உமது இன்முக ஒளியை காட்டுகிறளும் எகிப்தின் என்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தீர் வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதனை நட்டு வைத்தீர் அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தீர் அது ஆழ ஊன்றி நாட்டை நிரப்பியது அதன் நிழல் மலைகளையும் அதன் கிளைகள் வலிவுமிகு கேதுரு மரங்களையும் மூடின கடல் வரை அதன் கொடிகள் பறந்தன பேராறு வரை அதன் தளிர்கள் பரவின பின்னர் நீர் ஏன் அதன் மதில்களை தகர்த்து விட்டீர் அவ்வழி செல்வோர் அனைவரும் அதன் பழத்தை பறிக்கின்றனவே காட்டு பன்றிகள் அதனை அழிக்கின்றனவே காட்டு விலங்குகள் அதனை மேய்கின்றனவே படைகளின் கடவுளே மீண்டும் வாரும் விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும் இந்த திராட்சை கொடி மீது பறிவு காட்டும் உமது வழக்கை நட்டு வைத்த கிழையை காத்திரலும் உமக்கிணனில் உறுதிப்படுத்திய மகவை காத்திரலும் அவர்கள் அதற்கு தீ மூட்டினார்கள் அதை வெட்டி தள்ளிவிட்டார்கள் உமது முகத்தின் சினமிகு நோக்கினால் அவர்கள் அழிந்து போவார்களாக உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக உமக்கென நீர் உறுதிப்படுத்திய மானிடம் ஐந்தரை காப்பதாக இனி நாங்கள் உம்மை விட்டு அகலோம் எமக்கு வாழ்வளித்தருளும் உமது பெயரை நாங்கள் தொழுவோம் படைகளின் கடவுளான ஆண்டவரே எங்களை முன்னைய நன்னிலைக்கு குணர்ந்தொருளும் நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது இன்முக ஒளியை காட்டியிரலும். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக ஆமே சாட்சியம் சொன்னவரே உரிமை தந்த தேவனே சுமைகளை தாங்குவேன் என்றவரே மனம் திரும்புங்கள் என்றவரே ஆதியும் அந்தமுமானவரே தோத்திரம் ஏ காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு இறைவாக்கினர் நூலில் இருந்த வாசகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இறைவாக்கு எட்டு வானங்கள் பனிமழை என வெற்றியை அனுப்பட்டும் மேகங்கள் மாறி என பொழியட்டும் மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும் அதனுடன் நீதி துளிர்க்க செய்யட்டும் இவற்றை செய்பவர் ஆண்டவராகிய நானே ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு எருசலேமே ஆண்டவரின் மாட்சி முன்மீது சுடர்விடும் சூரியனை போல் அவர் உன்மீது எழுந்தருள்வார் ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும் அவர் உன்மீது எழுந்தருள்வார் அவருடைய மாட்சி உன் நடுவில் தோன்றும் எருசலேமே ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும் சூரியனை போல் அவர் உன்மீது எழுந்தருள் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவையாருக்கும் மாட்சி உண்டாவதாக எருசலேமே ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும் சூரியனை போல் அவர் உன்மீது எழுந்தருள்வா முன்மொழி நான் உனக்கு துணை புரிவேன் நானே உன்னுடைய மீட்பர் இஸ்ரேலின் தூயவர் என்கிறார் ஆண்டவர் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவி தம் தூய இறைவாக்கினர் வாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்போர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் பிடியில் இருந்தும் அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா பிறகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் வரும் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பறிவு உள்ளத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக நான் உனக்கு துணை புரிவேன் நானே உன்னுடைய மீட்பர் இஸ்ரேலின் தூயவர் என்கிறார் ஆண்டவர் மன்றாட்டுகள் ஆண்டவரின் வருகை அண்மையில் உள்ளது ஆயினும் நாம் பொறுமையுடன் இருப்போம் ஏனெனில் ஆண்டவர் தாம் குறித்த நேரத்தில் திட்டமிட்டபடி வருவார் அவரிடம் இப்பொழுது மந்தாடுவோம் ஆண்டவராகியேசுவே நீர் வருவீர் என்பதை நாங்கள் நம்பச் செய்திருந்தோம் நம்பிக்கையின்மை என்னும் சுமையால் நசுக்கப்படுகின்ற உலகில் நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியிரலும் ஆண்டவராக இயேசுவே நீர் வருவீர் என்பதை நாங்கள் நம்பச் செய்திரளும் மனிதனில் சிந்தனை வழமையும் இன்றைய உலகில் சிக்கல்களும் நிறைந்து கிடக்கின்றன உமது வருகை மாட்சிமிகு ஒளியை அங்கே வீசுவதாக ஆண்டவராக இயேசுவே நீர் வருவீர் என்பதை நாங்கள் நம்பச் செய்திருளும் திருத்தூதர்களின் உறுதியான நம்பிக்கையை எங்களுக்கு தந்திரலும் உமது வார்த்தையை அறிவிப்பதில் இருந்த ஆர்வத்தையும் எங்களுக்கு தந்திரலும் ஆண்டவராக இயேசுவே நீர் வருவீர் என்பதை நாங்கள் நம்பச் செய்திருளும் நீர் வருகின்றீர் என்னும் உண்மையை எல்லா தலைமுறைகளுக்கும் திருச்சபை தொடர்ந்து பறைசாற்றுகிறது அத்திருச்சபையை நாங்கள் அன்பு செய்ய உதவியிரலும் ஆண்டவராக இயேசுவே நீர் வருவீர் என்பதை நாங்கள் நம்பச் செய்திருளும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறை வேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு வண்டாடுவோம் കൂയതെടെ പോറ്റപെരഗ ഉമദോട്ടിവരുക ഉമദേ തിരുമുമ്പേന്നുള്ളിൽ നിറയേതുവതു പോ குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொற்றங்கள் மன்றாடுவோமாக அருளின் ஊற்றாகிய ஆண்டவரே உம் ஒரே மகனுடைய வழிகளை ஆயத்தம் செய்ய எங்கள் இதயங்களை தூண்டி எழுப்பியர்களும் இதனால் நாங்கள் நேரிய உள்ளத்தோடு உமக்கும் பிறருக்கும் ஊழியம் புரியச் செய்தருளும் உம்மோடு யாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத் தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரலும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவையாரின் பெயராலே ஆமேன்